Praise the Lord. இந்த மே மாதத்தில் 14ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மீகாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். The book of Micah chapter 6 verse 8. மனுஷனே, நன்மை இன்னது என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? மனுஷனே, நன்மை இன்னது என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். கர்த்தர் நமக்கு நன்மை எது, தீமை என்னது என்பதை நமக்கு ஆண்டவர் காட்டி கொடுக்குறாங்கல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே நம்மளுடைய எது நன்மை, எது கரெக்ட், எது தப்பு, எது நல்லது, எது தீமையானது அப்படின்றது நமக்கு தெரிகிறது. எல்லாருக்குமே கர்த்தர் அந்த மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். அது சின்ன குழந்தையா இருந்தா கூட அவங்களுக்கு அது தெரியும் இல்லையா? அப்போ தேவன் அதை நமக்கு அறிவித்திருக்கிறார். இப்போ தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், என்ன நம்மிடத்துல கேட்கிறார்? ஆண்டவர் என்ன கேட்கிறாரா? நியாயம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும். இதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? இது இல்லாம வேற என்னப்பா ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. நம்ம என்ன செய்யணும்? நியாயம் செய்ய வேண்டும். நம்ம எந்த சூழ்நிலையிலும் நம்ம அநியாயம் செய்யக்கூடாது. அதற்கு மாறாக நியாயமானதை செய்ய வேண்டும். அல்லேலூயா. பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், மற்ற பிள்ளைகள், இல்லை நம்மளுடைய சொந்தம், மற்றவங்க எல்லாத்துலேயுமே நியாயமா நம்ம நடக்க வேண்டும். நம்முடைய எல்லா ஏரியாஸ்லேயும், நம்முடைய பண விஷயங்களில, நம்முடைய உறவுகளின் விஷயங்களில, எல்லாவற்றிலையும் நம்ம ஒரு நியாயமாக நம்ம நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் அநியாயம் பெருகி கொண்டே வருகிறத நம்ம பார்க்கிறோம். சுய லாபத்துக்காக ஜனங்கள் அநியாயமாக அநேக காரியங்களை செய்கிறார்கள். ஆனா தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறது என்ன? நாம நியாயம் செய்ய வேண்டும். ஜஸ்டிஸா நம்ம நடந்து கொள்வது ரொம்ப அவசியமா இருக்கிறது. நம்முடைய பேச்சுல, நம்முடைய நடத்தையில, நம்முடைய சிந்தையில, மற்றவங்களோட பழகுகிறதுல நமக்கு நியாயமான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக இரக்கத்தை நம்ம சிநேகிக்க வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தரோட ஒருவர் இரக்கமாக நம்ம இருக்க வேண்டும். அல்லேலூயா. அன்பு இருக்கிற இடத்துல இரக்கம் இருக்குது, அப்படிதானே? ஒருத்தர் இடத்துல நம்ம அன்பா இருந்தோம்னா அவங்களுக்கு நம்ம நிச்சயமா நம்ம அவங்களுக்கு மேல இரக்கம் காட்டுவோம். யாருக்கு மேல நம்ம இரக்கம் காட்ட மாட்டோம்? அவங்க கிட்ட அன்பு இல்லைன்னா, அவங்க மேல நமக்கு கோபம் இருக்கு, பகை இருக்கு, கசப்பு இருக்குன்னா, நான் ஏன் அவங்களுக்கு உதவி செய்யணும், நான் ஏன் செய்யணும், அவங்க வேலை பார்த்தா என்ன, அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய லைஃப்பை பார்த்தா என்ன, பொறுப்பா இருந்தா என்ன அப்படின்னு சொல்லுகிறோம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நம்ம அன்பா இருக்கணும், நம்ம இரக்கத்தை சிநேகிக்கிறவர்களாக இருக்கணும். ஒரு காலத்துல ஆண்டவர் நம்மளெல்லாம் எவ்வளோ பேர் நம்மளுக்கெல்லாம் உதவி செய்தார்கள், நம்ம மேல எவ்வளோ பேர் இரக்கம் பாராட்டினாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இன்றைக்கு மற்றவங்களுக்கு இரக்கம் காட்டுகிற அளவுக்கு தேவன் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தை சிநேகிக்க வேண்டுமாம். அடுத்தது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்க வேண்டும். நேற்று நம்ம வாசித்தோம், தியானித்தோம் 1 பேதுருல எப்படி தாழ்மையா இருக்கணும், தாழ்மையுள்ளவர்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறாரு, பெருமையுள்ளவங்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறாங்கன்னு சொல்லி தியானித்தோம். அதே போல நம்ம தேவனுக்கு முன்பாக மனதுல ஒரு தாழ்மை. இன்னைக்கு பாருங்க, நம்ம வெளிப்பிரகாரமாக அநேகமான தாழ்மையான காரியங்களை நம்ம செய்து கொள்ளலாம். நம்ம உடுத்துகிற ட்ரெஸ்ஸு, சில நேரங்கள்ல நம்ம நடந்து கொள்ளுகிற விதங்கள் மற்றவங்க பார்க்கும்போது, அப்பா இவங்க எவ்வளோ சிம்பிளா இருக்காங்களே, இவங்க எவ்வளோ தாழ்மையா இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்களுடைய கண் பார்வைக்கு தெரியலாம். ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, மனிதர்களுக்கு முன்பாக இருக்கிற தாழ்மை அல்ல, தேவனுக்கு முன்பாக மனதுல உள்ள தாழ்மை. மனசுல நம்ம எப்படி இருக்கணும்? தாழ்மையா இருக்கணும். தாழ்மையா இருக்கிறோம் அப்படின்னா அறிகுறி என்ன? நம்மளை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரு கரெக்ஷன்ஸ் வருது நமக்கு வந்து சொல்றாங்க, அதான் இம்மீடியட்டா நம்ம என்ன செய்வோம்? அதை அக்செப்ட் பண்ணுவோம். அதுதான் தாழ்மையினுடைய முதலாவது அறிகுறி. ஒருத்தர் உங்களால கரெக்ட் பண்ண முடியலன்னா நிச்சயமா நம்மளால சொல்ல முடியும் அவங்களுக்கு என்ன இல்லை, மனத்தாழ்மை இல்லை. நீங்க பாருங்க, சவுலையும் தாவீதினுடைய எக்ஸாம்பிளை பார்க்கும்போது சவுலும் தப்பு பண்றாரு, தாவீதும் தப்பு பண்றாரு. சவுலினிடத்துல தீர்க்கதரிசி வந்து, சாமுவேல் தீர்க்கதரிசி நீ தப்பு பண்றேன்னு சொல்லும் போது அவரை அதை ஏற்றுக்கொள்ள அவரால் முடியல. அதை ஜஸ்டிஃபை பண்ணி காட்டுறாரு. இல்லை இல்லை இல்லை, இதனாலதான் இதனாலதான் அப்படின்னு நிறைய ரீசன்ஸை வச்சு இதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு, நான் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். ஆனா தாவீதினுடைய லைஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒரு பயங்கரமான பாவத்தை பண்றார். அதே போல தீர்க்கதரிசி வந்து அவரிடத்துல சுட்டி காட்டும் பொழுது அதை உடனடியாக அவர் என்ன செய்யறாரு? அக்செப்ட் பண்ணிக்கிறார். இன்னைக்கு தாழ்மை யார்கிட்ட இருக்குதுன்னா எப்படி நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, உங்ககிட்ட ஒருத்தங்க வந்து ஒரு கரெக்ஷனை சொல்றாங்க, அது கோபத்துல சொல்லலாம், எப்படினாலும் சொல்லலாம். ஆனா அதை நீங்க அக்செப்ட் பண்ற ஒரு மைண்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உண்மையாகவே நம்மகிட்ட தாழ்மை இருக்குதுன்னு அறிந்து கொள்ளலாம். இல்லை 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 அதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி நம்ம ஜஸ்டிஃபை பண்றோம் அப்படின்னா நிஜமாவே நம்மளை நம்ம கொஞ்சம் எக்ஸாமின் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது. எங்கேயோ பெருமை இருக்குது, எங்கேயோ அந்த ஈகோ, அந்த செல்ஃப் வந்து விட்டு கொடுக்க முடியாம இருக்குதுன்றதை நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்துல கேட்கிறார். ஆண்டவர் நம்மகிட்ட பொன்னையோ வெள்ளியையோ, எனக்கு இதை செய்ய அதை செய், பெரிய மாட மாளிகையை கட்டு, எனக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சை கட்டு, இவ்வளோ பெரிய ஊழியம் செய்ய, அவங்க அன்னதானம் பண்ணு அப்படிலாம் ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிறாரு. கேட்கல. நம்மகிட்ட ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? நம்ம நியாயம் செய்யணும், நம்ம எல்லார்ட்டையும் இரக்கமா இருக்கணும், தேவனுக்கு முன்னால நம்ம மனத்தாழ்மையா இருக்கணும். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார், இதைத்தான் கேட்கிறார். ஆண்டவர் கேட்கிறத நம்ம கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோமா? இன்னைக்கு எந்த ஏரியால நம்ம குறைவுள்ளவங்களா இருக்கிறோம்? ஒருவேளை நியாயம் செய்யறதுல குறைவுள்ளவங்களா இருந்தா ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். இல்லை இறக்க குணத்துல நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா, ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். மனத்தாழ்மையில நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குதா, ஆண்டவரே எனக்கு அந்த தாழ்மையை கொடுங்க. இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தினார், அதே கிறிஸ்துவினில் இருந்த சிந்தை நம்மிடத்திலையும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் Micah 6ஆம் அதிகாரம் 8வது வசனம், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?